ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம வீட்டு தீபாவளி நோன்பு தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த தீபாவளி நோன்புன்றது வந்து ஒவ்வொரு வீட்டுக்குமே ஒவ்வொரு பாரமுறைகள் இருக்குது. இதில் வந்து நம்ம வீட்டு பாரமுறை என்ன சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தீபாவளி அன்னைக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து சாமி ரூம் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எல்லாம் பூவெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு முடிச்சிட்டேன். ஏன்னா அந்த ஒரு வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு மங்களகரமாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அரிசி வந்து ஏற்கனவே ஊற வச்சதுனால அதை நல்லா வந்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அரைச்சிட்டு வந்துட்டாங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லாவே மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால அரிசி அந்த சீக்கிரத்துக்கு காயவே இல்லை. எங்களுக்கு வந்து ரொம்ப லேட்டானது. அதுக்கப்புறம் வந்து அரிபரியாக வந்து நல்லா காய வச்சு கொஞ்சம் ஈரப்பதத்தையே வந்து அதிரசம் வந்து கொஞ்சம் ஈரப்பதத்தோடு அரைச்சாதான் வந்து நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் அதையும் வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அதிரசம் செய்யறதுக்காக தான் வந்து வேலைகள் வந்து நடந்துகிட்டே இருந்தது. பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து மஞ்சளில் வந்து பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுட்டு அவருக்கு பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு அவருக்கு தீபாரதனைலாம் காமிச்சிட்ட பிறகு தான் வந்து நம்ம அதிரசம் செய்யவே வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். எந்த ஒரு நல்ல விஷயம் செய்யும் போதும் நம்ம வந்து பிள்ளையாருக்கு வந்து வணங்கிட்டு தான் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். அன்றைக்கும் அந்த மாதிரி தான் நல்லபடியாக வந்து அதிரசம் வரணும்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நோம்புன்றது வந்து ஒரு பெரிய விஷயம். அதை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும். அப்போ தான் நம்ம நினச்சதெல்லாம் வந்து நடக்கும். அந்த வருஷத்துக்கான நோன்பு எடுத்தாலே அது வந்து பெரிய பாக்கியமாக சொல்லிட்டு எல்லாருமே நினைப்பாங்க. அதனால் வந்து எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு நல்லா ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு அதிரசம் செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்குள்ளே வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்கு தான் இருந்தது. இந்த வந்து வெல்லம்லாம் வந்து நுணுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சுக்கு ஏலக்காவும் நசுக்கி வச்சுட்டேன். நம்ம பார்த்திங்கன்னா வந்து ஹாலில் வந்து ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிறதுனால நாங்கள் ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்து தான் வந்து அதிரசம் சுடுவோம். ஏன்னா இது வந்து நோன்பு அதிரசம் இல்லையா, அன்றைக்கே எடுத்து அன்றைக்கே வந்து சாமி கும்பிட்றதுனால ஃப்ரெஷ்ஷாகவே வந்து செய்கிறதுனால ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செய்கிறதுனால ஸ்பேஸ் இருக்காது சொல்லிட்டு மொத்தமாக ஹாலுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லோரும் ஒரு ஒரு வேலை பார்த்துட்ருப்போம். நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து கேஸுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு தான் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருந்தோம் நாங்கள் 3 பேரும். அதுக்கப்புறம் நாங்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா அதிரசம் வந்து பானையில் தான் வைப்போம். ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வைப்பாங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா வந்து புது பானை வாங்கி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாகை வந்து அதில் தான் காச ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து பானையை வச்சுட்டு அதில் ஒரே ஒரு கிளாஸில் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எத்தனை கிலோ வந்து வெல்லம் போடுறோமோ அத்தனை கிலோ போட்டுட்டு அந்த பாகு எடுக்கிறது தான் வந்து கஷ்டமே.
ஆனால் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டா ரொம்பவே ஈஸி. அந்த பாகு பார்த்திங்கன்னா வந்து நம்ம கையில் வந்து உருண்டையாக பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டாலே அது வந்து ரெடின்ற மாதிரி. அது வரைக்கும் நம்ம கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். கொதித்த பிறகு பார்த்திங்கன்னா வந்து சுக்குவும் அந்த ஏலக்காவும் போட்டு இறக்கிட்டு இந்த மாதிரி மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வந்து அதை கிண்டிகிட்டே வரணும். அந்த மாவு அந்த வெல்லம் இழுக்க இழுக்க அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாவு போட்டுகிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி சாஃப்ட்னஸாக வந்து கிடைக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் அந்த பதத்துக்கு எடுத்தோம்னா அதிரசம் வந்து பக்காவாக வரும். அந்த மாதிரி தான் வந்து இந்த வாட்டியும் நாங்கள் பண்ணியிருந்தோம். இந்த வாட்டி நான் தான் வந்து ஃபுல் இதுவும் பண்ணியிருந்தேன். அதிரசம் வந்து சூப்பராக வந்தது. போன வருஷம் தான் வந்து நான் வந்து செய்யவே வந்து கற்றுக்கிட்டேன். நான் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நல்லா வந்து அதை ஆற வைக்கணும். கை சூடு அளவுக்கு வந்து ஆற வச்சாலே போதும். அதுக்குள்ளே வந்து ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெயை வந்து நல்லா வந்து காய வைக்கணும். அது எவ்வளோக்கு எவ்வளோ காயுதோ அந்த அளவுக்கு வந்து அதிரசம் வந்து நல்லா திரிஞ்சு போகாமல், நீங்கள் மாவு பக்காவாக எடுத்துட்டாலே அதிரசம் வந்து திரிஞ்சு போகாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 அதிரசம் கிட்டே வந்து நான் தான் வந்து சுட்டுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு அதிரசம் எப்போவுமே பார்த்திங்கன்னா வந்து நம்ம பிள்ளையாருக்கு தான் போவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ரவுண்டாக போட்டுட்டு அந்த அதிரசையும் சுட்டுட்டு வந்து பிள்ளையாருக்கு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லா அதிரசமும் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு வேலை பார்த்து, ஒருத்தவங்க வந்து ரவுண்டு பிடிக்கிறது, ஒருத்தவங்க தட்டி விடுறது, ஒருத்தவங்க வந்து அந்த எண்ணெயை வந்து ப்ரெஸ் பண்ணுறது, என் பையன் வந்து அதை எடுத்து எடுத்து வச்சுருந்தான். இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 o'clock கிட்ட ஸ்டார்ட் பண்ணோம். அது பார்த்திங்கன்னா வந்து கரெக்டாக எங்களுக்கு 2 hours கிட்டே இழுத்துருச்சு. கரெக்டாக நாங்கள் வந்து ஒரு 100 அதிரசம் வந்து சுட்டு எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அது எல்லாம் வந்து எல்லாேருக்கும் கொடுக்கணும்ல, அதனால் வந்து 100 சுட்டோம். அதுக்கப்புறம் வந்து சுழியும் கொஞ்சம் வந்து சுட்டு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து வடையும் வந்து சுட்டு எடுத்தோம். ஓவராலாக எல்லாமே வந்து முடிச்சுட்டு அவ்வளோதான், கோவிலுக்காக ரெடியாக போயிட்டோம். அதுக்கு ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு முறத்தில் பார்த்திங்கன்னா வந்து முறம் வாங்கி புது முறமாக வாங்கிட்டு அதில் 21 அதிரசம், 21 வடை, 21 சுழியம், வெத்தலை பாக்கு, பூ, அதுக்கப்புறம் பழங்கள்லாம் வச்சுட்டு நோம்பு செட்டு வச்சுட்டு நோம்பு கயிறு வச்சுட்டு ஒரு துணி போட்டு மூடி கோவிலுக்கு தான் எடுத்துகிட்டு போவோம். வருஷம் வருஷம் நாங்கள் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க ஒரு அம்மன் கோயிலுக்கு தான் எடுத்துகிட்டு போவோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்தது. எப்படி இருந்தாலும் போய் தான் ஆகணும், அந்த 5 o'clock போகணும் அப்படி சொல்லிட்டு போனதுனால ஃபைனலாக வந்து காரில் போயிட்டு இறங்கிட்டோம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா வந்து என் மாமியார் ஃபைனலாக என்கிட்ட நோன்பு எடுத்து கொடுத்துட்டாங்க. அடுத்த வருஷத்துலேருந்து ஃபுல் எல்லாமே வந்து நான் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க வந்து என்கிட்ட எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க.
இந்த
நோம்பு முறை வந்து ஒன்ஸ் அந்த கையில் வாங்கிட்டா மீதி எங்கேயுமே கீழே வைக்கவே கூடாது. அதனால நம்ம கையிலே தான் வச்சுட்டு இருக்கணும். ஃபைனலாக வந்து எடுத்துட்டோம், கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. அங்கே போயிட்டு சாமி சன்னதியில் வந்து வச்சுட்டு அவங்க வந்து ஒரு பூவெல்லாம் கொடுப்பாங்க. அதெல்லாம் சாமிக்கு மந்திரம்லாம் சொல்லிவிட்டு அவங்க திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக வீட்டுக்கு வந்துட்டு இலை போட்டுட்டு 3 இலை போட்டுட்டு நடு இலையில வந்து சும்மா நார்மல் சாப்பாடு மட்டும் வச்சுட்டு அதில் பார்த்திங்கன்னா வந்து தயிர் ஊற்றி வச்சுட்டு ஃபுல்லாக அதிரசம் வச்சுட்டு பக்கத்து இலையில வந்து 5 அதிரசம் வடை, அதுக்கப்புறம் சுழியம் வச்சுட்டு கொஞ்சம் பழங்கள்லாம் வச்சுட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து தீபாராதனைலாம் காமிச்சிட்டு எங்கள் நோன்பு வந்து நாங்கள் வந்து முடிச்சுப்போம். நல்லபடியாக இந்த வருஷம் வந்து எங்களுக்கு வந்து நோன்பு போச்சு. உங்களுக்கும் வந்து நல்லபடியாக போயிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சாமி எல்லாமே கும்பிட்டுட்டு கையில் பார்த்தீங்கன்னா வந்து நோன்பு கயிறு வந்து கட்டிப்போம். இந்த வருஷம் எங்களோட நோன்பு ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் முடிஞ்சது. ஹோப் இந்த வீடியோட எண்டுக்கு வந்திருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.